Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி கண்டிப்பாக இது வந்து உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக தான் இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா டைம் வந்து நான் எடுக்கும்போதே வந்து 6 மணிக்கு மேலே தான் வந்து இதை கட் பண்ணவே ஸ்டார்ட் பண்ணேன். அதுக்கப்புறமேட்டு தான் வந்து இந்த 3 ப்ளவுஸுமே வந்து கட்டிங் போட்டு எடுத்துகிட்டு இதில் 3 ப்ளவுஸ் இருக்குது. இது மூணுமே ஒரே ஆளுது நம்ம வந்து ஸ்டிச் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஸ்டிச்சிங் பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் போட்டு பாருங்கள். இப்போ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா மூணுமே நம்ம வந்து ஒட்டுக்காவே போட்டு கட் பண்ணியிருக்கலாம். இது வந்து ஒரு கட்டிங் வீடியோக்காக தான் வந்து இதை ஃபஸ்ட்டு தனியாக கட் பண்ணினேன். அதுக்கப்புறமே அதை வச்சு நான் அப்படியே வந்து மீதி 2 ப்ளவுசஸையும் வந்து கட் பண்ணிக்கிட்டேன். ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடு. நம்ம செய்கிற வேலையை பார்த்தீங்க அப்படின்னா எப்படி வந்து சீக்கிரமாக செஞ்சு பிடிக்க முடியும் அப்படிங்கிறத வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னாவே வந்து முக்கால்வாசி ஒர்க்கை வந்து ஈஸியாக செஞ்சிடலாம். டைம் பார்த்தீங்க அப்படின்னா 6:33 ஆகுது. அதுக்கப்புறமேட்டு தான் வந்து கட் பண்ணி இடையில பார்த்தீங்க அப்படின்னா நைட்டு எனக்கு டின்னர் செய்ய வேண்டிய ஒர்க்கும் இருக்குது. அந்த வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டே நான் நைட்டு இது ஒரு 9 மணிக்குள்ளார வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டேன். ஆவரேஜாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ப்ளவுஸ்க்கு 1 மணி நேரம் அப்படின்னு நான் கணக்கு போட்டிருக்கேன். ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து அரை மணி நேரத்துக்குள்ளாரையே வந்து இந்த ப்ளவுஸை ஸ்டிச் பண்ணி முடிச்சிடலாம். ஆனால் வந்து நான் 1 மணி நேரம் எக்ஸ்ட்ராவாக கணக்கு போட்டிருக்கேன். 6:30 மணிக்கு எடுத்தோம் அப்படின்னாலும் 7:30, 8:30, 9:30க்கெல்லாம் வந்து நம்ம ப்ளவுஸை ஸ்டிச் பண்ணி முடிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வந்து இருக்குது. 6 மணிக்கு மேலே 3 ப்ளவுஸ் தைக்கிறோம் அப்படின்னா அப்பயே நமக்கு வந்து கொஞ்சம் இதாக தான் இருக்கும். இதுக்கும் மேலே எப்படி போய் நம்ம வந்து கட் பண்ணி ஸ்டிச் பண்ணுறது அப்படின்னு. ஆனால் அந்த மாதிரி நினைக்காம அரை மணி நேரம் கிடைச்சா கூட ஒரு ப்ளவுஸ் தைச்சிடலாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களால் உங்கள் வேலையை எல்லாமே சுறுசுறுப்பாக செய்ய முடியும். நீங்கள் வந்து அடுத்தடுத்து முன்னேறதுக்கான வழிதான் அது. என்றைக்கு நம்ம ஒரு வேலையை இருக்கும்போது அதை வந்து நான் இன்னைக்கு செஞ்சு முடிக்க வேண்டிய வேலையை நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு தள்ளி போடுறோமோ அப்போவே நமக்கு வந்து சோம்பேறித்தனம் அப்படிங்கிறது ஒன்று ஸ்டார்ட் ஆயிடுது. முடிஞ்ச வரையும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி எதுவுமே நீங்கள் பழக்கிக்காமல் நீங்கள் வந்து அப்பப்பவே வந்து ஒர்க்கை வந்து முடிச்சிருங்க. ஒரு பிளான் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு ஸ்டிச் பண்ணுறதுக்கே வந்து ஒரு ஆசையாக இருக்கும். முதல்ல வந்து உங்களுக்கு ஸ்டிச்சிங் பிடிக்கும் அப்படின்னா அது மேலே நீங்கள் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் வந்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து உங்களால் வந்து அதில் நம்ம ஏதாவது வந்து நம்மளால் வந்து கெயின் பண்ண முடியும். எந்த ஒரு இன்ட்ரெஸ்ட்டுமே இல்லாமல் நம்ம ஒரு வேலையை செஞ்சோம் அப்படின்னா அது எவ்வளோ தான் நம்ம அந்த வேலையை செஞ்சாலுமே அதுலேருந்து நம்மளால் முன்னுக்கு வர முடியாது. அடுத்தடுத்த நீங்கள் தான் பிளான் பண்ணணும். நீங்கள் எப்படி ஸ்டிச் பண்ணுறீங்க, உங்களுக்கு கஸ்டமர் எத்தனை பேர் இருக்கிறாங்க, நீங்கள் இன்னும் வந்து எந்த மாதிரியெல்லாம் ட்ரை பண்ணால் இன்னும் கஸ்டமர்ஸ் வந்து பிடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் தான் வந்து அடுத்தடுத்து பிளான் பண்ணணும். என்றைக்குமே பார்த்தீங்க அப்படின்னா உழைப்பை நம்ம வந்து போடணும். அதே மாதிரியே வந்து கொஞ்சம் வந்து எக்ஸ்ட்ராவாக நம்ம வந்து இன்னும் அதை எப்படி டெவலப் பண்ணணும் அப்படிங்கிறத யோசிச்சுக்கிட்டே இருக்கணும். ஏன்னா பார்த்தீங்க அப்படின்னா இது போதும் அப்படின்னு நினச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து அந்த கஸ்டமர்ஸ் வந்து இன்னுமே நம்ம இன்க்ரீஸ் பண்ண முடியாது. இன்னும் கஸ்டமர்ஸை அதிகப்படுத்தணும் அப்படிங்கிறப்ப எந்த மாதிரியான மெத்தட் எல்லாமே யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். உங்களுக்கு வேலை வந்து இல்லைங்காமல் இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா ஓகே, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அண்ட் தன்னால் வந்து உங்களுக்கு கஸ்டமர்ஸ் வந்து அதிகமாயிட்டே இருப்பாங்க. ஆனால் நீங்கள் நல்லா தைக்கிறீங்க, ஆனால் உங்களுக்கு கஸ்டமர் தான் வரவே மாட்டேங்கிறாங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா அதுக்கான வழி என்ன பண்ணுறது அப்படின்னு வந்து பார்க்கணும். இப்போ நாங்கள் பார்த்தீங்க அப்படின்னா வீட்டிலேருந்து தான் நான் ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்ருக்கிறேன். எனக்கும் ஆரம்பத்தில் ஒரு கஸ்டமர்ஸ் கூட கிடையவே கிடையாது. அதுக்கப்புறமேல் தான் வந்து நான் ஒவ்வொரு கஸ்டமராக வந்து பிக்கப் பண்ணினேன். இந்த கஸ்டமர்ஸ் எல்லாமே நான் பிக்கப் பண்ணி வர்றதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட எனக்கு ஒரு 2 இயர்ஸ் பக்கமாகவே ஆயிடுச்சு. இந்த 2 வருஷத்தில் எத்தனை கஸ்டமர்ஸை நம்ம வந்து எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பார்க்குறப்பையும் நம்மக்கிட்ட வந்து ஏதாவது ஒரு ரெகுலராக ஷாப்புக்கு போகிறது அந்த மாதிரி வந்து நம்ம டெய்லி பார்க்குறவங்க அவங்கள்ட்ட எல்லாமே சொல்லி சொல்லி வச்சு தான் வந்து இந்த மாதிரி கஸ்டமர்ஸ் வந்து பிக்கப் பண்ணினது. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் கொஞ்சம் அவுட்டரில் இருக்கிறோம் அப்படிங்கிறதுனால அக்கம் பக்கத்தில் வீடுங்களும் இல்லை. வீடுங்கள் இருந்தால் கூட நம்மக்கிட்ட தைக்க கொடுப்பாங்க. அப்படியே வந்து உள்ளூரில் இருந்தாலும் அவங்களுக்கு நம்ம தைக்கிறது பிடிச்சிருக்கணும், நம்மளோட கூலி வந்து அவங்களுக்கு வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கிற மாதிரி இருக்கணும். இல்லைன்னா வந்து அதை விட கம்மியாக அவங்களும் எதிர்பார்க்கலாம். அந்த மாதிரியெல்லாம் இருக்குது. அந்த மாதிரி சுச்சுவேஷன் எல்லாமே நம்ம வந்து பார்க்கணும். இப்போ ஒருத்தவங்களை வந்து நம்மக்கிட்ட கொடுத்து நீங்கள் தைச்சே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து யாரையுமே வந்து கம்பல் பண்ண முடியாது. நம்மளோட ரேட் இதுதான், நான் இப்படி தான் ஸ்டிச் பண்ணுறேன் அப்படிங்கிறத நம்ம வந்து இன்ஃபார்ம் பண்ணிட்டோம் அப்படின்னா அதுக்கு மேலே அவங்களோட விருப்பம், அவங்க வந்து நம்மக்கிட்ட தைக்கிறதும் தைக்காததும் அந்த ரேட்டுக்கு அந்த மாதிரி வந்து யாருக்கு ஓகே அப்படின்னு தோணுதோ அந்த மாதிரி கஸ்டமர்ஸ் மட்டும் நம்ம வந்து வச்சுக்கலாம். மேக்ஸிமம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து நீங்கள் கஸ்டமர்ஸ் ஓரளவுக்கு கரெக்டாக வச்சுருந்தீங்க அப்படின்னாவே உங்களுக்கு வந்து அந்த தைக்கிற இதில் இன்ட்ரெஸ்ட் வந்து வரும். இப்போ வந்து நீங்கள் தைச்சு தைச்சு கொடுத்துட்ருக்குறீங்க, கஸ்டமர் சரியாக உங்களுக்கு காசே கொடுக்க மாட்டேங்கிறாங்க, அந்த மாதிரியெல்லாம் இருந்தது அப்படின்னா தைச்சு என்ன பண்ணுறது, சரியாக காசே வர மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு வந்து தோண ஆரம்பிச்சிரும். அந்த மாதிரி நீங்கள் வந்து விடாதீங்க. நீங்கள் வந்து ஏதாவது கஸ்டமருக்கு ட்ரெஸ் கொடுக்குறீங்க அப்படின்னா அவங்க வந்து உங்ககிட்ட வந்து இது லெஸ் பண்ணிக்கோங்க, இல்லை வந்து இதுக்கு அப்புறம் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க அப்படின்னா கோச்சுக்காதீங்க, காசு கொடுத்துட்டு வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்லுங்க. ஒரு 10 ரூபாய் 20 ரூபாய் நான் வேணால் லெஸ் பண்ணிக்கிறேன், ஆனால் வந்து அமௌண்ட்டு கொடுத்துட்டு வாங்கிக்கோங்க, நான் அந்த மாதிரி யாருக்கும் கொடுக்கறது கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்லுங்க. போல்டாக பேசுங்க. அப்போதான் வந்து சரி அவங்கள்ட்ட போய் நம்ம தைக்க கொடுத்தோம் அப்படின்னா அவங்க வந்து காசு தராமல் துணி தரமாட்டாங்க அந்த மாதிரி அவங்களுக்கு வந்து தோணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க அதுக்கு அடுத்ததுலேருந்து உங்கள்கிட்ட கேட்டாலே வந்து காசு கொடுத்துட்டு தான் வந்து கேட்பாங்க. காசு இல்லாமல் துணியும் கேட்கறதுக்கு அவங்களுக்கும் இதாக இருக்கும், அவங்க தரமாட்டாங்க அப்படின்னு தெரியும். அதே மாதிரி தான் வந்து நீங்கள் ஒருத்தர்கிட்ட சொல்கிறதுக்கு இந்த மாதிரி உங்களுக்கு எத்தனை கஸ்டமர் இருக்கிறாங்களோ எல்லா கஸ்டமர்கிட்டையும் நீங்கள் அதே மாதிரி தான் வந்து இருக்கணும். எப்பயும் வந்து நம்ம ஒரே மாதிரி தான் இருக்கணும். ஒருத்தவங்களுக்கு அட்ஜஸ்ட் பண்ணிட்டு ஒருத்தவங்க கிட்ட வந்து கட் அண்ட் ரைட்டாக பேசக்கூடாது. கஸ்டமரை பொறுத்த வரையுமே வந்து எல்லாத்துக்கிட்டையும் நம்ம வந்து ஒரே மாதிரி நடந்துக்கிறது வந்து பரவாயில்லை. அதுதான் ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டான ஒரு விஷயம். லெஸ் பண்ணுறதும் அப்படிதான். யாருக்கும் லெஸ் பண்ணல அப்படின்னா யாருக்குமே நீங்கள் லெஸ் பண்ணாதீங்க. லெஸ் பண்ணி வாங்குறீங்க அப்படின்னா அப்போ எல்லாத்துக்கிட்டேயுமே கொஞ்சம் கொஞ்சம் லெஸ் பண்ணி வாங்கிக்கோங்க. ஏன்னா இதெல்லாமே வந்து நம்ம அக்கம் பக்கத்தில் இருக்கிறப்ப தைக்கிறப்ப அவங்களுக்கு மட்டும் லெஸ் பண்ணி வாங்குறீங்க, அப்போ எங்களுக்கு வாங்க மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வரும். அப்போ அவங்களுக்கு மட்டும் கடன் கொடுக்குறீங்க, எங்களுக்கு கொடுக்க மாட்டேங்கிறீங்க, ஏன் நாங்களாம் தைக்கலையா, நாங்களாம் காசு தரலையா, அந்த மாதிரி வந்து பேசுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி நிறைய சுச்சுவேஷன் இருக்குது. எல்லாத்தையுமே நம்ம தான் வந்து பார்க்கணும். இப்போ ஆல்ரெடி பார்த்தீங்க அப்படின்னா 2 ப்ளவுஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டேன். 3வது ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணிட்டு இருக்கிறேன். ஒரு தொழில் செய்கிறோம் அப்படின்னா அதில் வந்து நமக்கு ஏற்ற இறக்கம் இருக்க தான் செய்யும். அதுவும் ஸ்டிச்சிங்கை பொறுத்த வரையும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாதம் நல்லா வந்து வருமானம் வரும், ஒரு மாதம் வருமானம் இல்லாமலும் இருக்கும். எவ்வளோதான் நம்ம வந்து போய் ஒருத்தவங்க கிட்ட கஷ்டப்பட்டு அந்த மாத சம்பளத்தை வாங்கினாலும் நம்ம வந்து சொந்தமாக ஒரு தொழில் செஞ்சு ஒரு 10 ரூபாய் சம்பாதிக்கிறதுல இருக்கிற சந்தோஷமே வந்து வேற எதுலையுமே வந்து நமக்கு வரவே வராது. இப்போ ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த எல்லா ப்ளவுஸுமே நான் முடிச்சிட்டேன். இந்த 3 மணி நேரத்தில் நான் ஒரு 300 ரூபாய்க்கு மேலே வந்து இன்கம் வந்து எனக்கு வந்திருக்குது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நார்மலாக நம்ம வந்து ஒரு சாதா ப்ளவுஸ்க்கு 100 ரூபாய் வந்து வாங்குறாங்க. நான் பார்த்தீங்க அப்படின்னா வந்து 120 ரூபாய் சாதா ப்ளவுஸ்க்கு வந்து வாங்கிட்டு இருக்கேன் இந்த தீபாவளியிலிருந்து. அதுக்கப்புறம் இந்த 2 புடவை ஓரடிக்க 20 20 40 மொத்தமாக வந்து ஒரு 400 ருபீஸ் நம்ம வந்து இந்த 3 மணி நேரத்துக்குள்ளார நம்ம வந்து சம்பாரிச்சிருக்கிறோம். அதுவும் இல்லாமல் நம்மளோட வீட்டில் இருக்கிற ஒர்க்கையும் நம்ம வந்து பார்த்துக்கிறோம், குழந்தைங்களையும் பார்த்துக்கிறோம். நம்மளோட தொழில் நம்ம வீட்டில் இருக்கிறவங்கள எந்த விதத்துலையுமே பாதிக்கக்கூடாது. ஏன்னா வந்து அது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். குழந்தைங்கள்லாம் கொஞ்சம் பெருசாயிட்டா கூட நம்ம இன்னும் கொஞ்சம் பெருசாக பிஸ்னஸை டெவலப் பண்ணுறதை பற்றி யோசிக்கலாம். இப்போதைக்கு எனக்கு இந்த வருமானமே வந்து போதுமானதாக இருக்குது. கொஞ்சம் குழந்தைங்க பெருசானதுக்கப்புறமே நானும் வந்து இன்னும் கொஞ்சம் கடை வந்து நம்ம கடை பார்த்து வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி, இன்னும் நிறைய கஸ்டமர்ஸ் பிடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியும் தோணும். அப்புறம் ஒரு சில டைம் பார்த்தீங்க அப்படின்னா எப்படி நம்ம பண்ணினாலுமே வந்து நம்மளால் ஒரு நாளைக்கு முடிஞ்சது இவ்வளோதான் நம்மளால் தைக்க முடியும், அந்த அளவுக்கு நம்ம மட்டும் தைச்சிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியும் தோணும். ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாகவும் ஆயிடக்கூடாது நமக்கு. அது மாதிரி நம்ம வேலையை பிடிச்சி செஞ்சோம் அப்படின்னா வந்து எதுவுமே நமக்கு ஒரு பெரிய விஷயமா தெரியாது. ஹாப்பியாக வந்து இருங்க, ஹாப்பியாக வந்து லேர்ன் பண்ணுங்க, உங்களாலேயும் கண்டிப்பாக முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா வந்து மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பை.